Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. பாண்டியம்மா வந்து அப்படியே உள்ளே வந்துட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் 4-5 பேர் வந்து பாண்டியம்மா வந்து கவர் பண்ணுறாங்க. கவர் பண்ணிட்டு அடின்னு அடிக்கிறாங்க. வேறு யாரும் இல்லை, சூடாமணியோட அசிஸ்டண்ட் தான். எல்லாரும் வந்து அடின்னு அடிக்கிறாங்க. என்னடி வந்தோடனே வந்து உங்கள் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு பாண்டியம்மா வந்து கேட்குறாங்க. எங்கள் அக்கா ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் செஞ்ச நம்பிக்கை துரோகத்துக்கு தான் நாங்கள் உன்னை வலுவலுன்னு வலுக்கிறோம். யாரடி உன் அக்கானா, உங்களை பார்த்ததே இல்லையே, பார்த்தது இல்லையா, இப்போ தெரியும் அப்படின்னு சொல்லும்போது சூடாமணி வந்து மாதம் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னக்கா சௌக்கியமாக இருக்கியோ, எப்படி என்னோட வரவேற்பு? சூடாமணி என் வேலையை காட்டினேன்னு வச்சுக்கேன், நீ எல்லாம் தாங்க மாட்டேன், எங்கள் அக்காவே எதிர்த்து பேசுறியான்னு கன்னத்தில் அடி அடின்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல சூடாமணியோட அசிஸ்டன்ட் எல்லாம். எங்கள் அக்காவை நம்ப வச்சு ஏமாற்றி என்னென்னலாம் காரியம்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள்லாம் சொல்கிற விஷயத்தெல்லாம் எங்களால் ஏற்றுக்கவே முடியல. எங்கள் அக்கா வந்து 20 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு நீ இங்கே இன்னும் 10 வருஷம் இருக்க போகிறல்ல, ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்க போகிறேன்னு நாங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது வேணாம் இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என்ன வேணாம் அப்படின்னு சொல்லி சூடாமணியும் கன்னத்தில் ரப்பு ரப்புன்னு அடிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ நீ வந்து திருட்டு பள்ளியில் வந்திருக்க, உன் தம்பி அடுத்தது ஒருத்தர் அமுச்சு வச்சான்ல அந்த பள்ளியில் வந்து வரப்போறாப்புல. ஆக மொத்தத்தில் எல்லாரும் இங்கே தான் இருக்க போகிறீங்க, அதை நினச்சி எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. ஜெயிலர் அம்மா வராங்க அந்த இடத்துல. என்ன நடக்குது இங்கே? இல்லை மேடம், இவங்க பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓ பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி, ஆமாம் மேடம், சூடாமணி கேங்லாம் சேர்ந்து என்னை வந்து அடிக்க வராங்க. அப்படியா சேதின்னு சொல்லி ஜெயிலர் அம்மாவும் கண்ணா அப்படின்னான்னு வந்து நம்ம பாண்டி அம்மாவை போட்டு அடிக்கிறாங்க. என்கிட்டயே வந்து புகார்லாம் சொல்றியா, தொலைச்சி போடுவான் தொலைச்சி அப்படின்னு சொல்லி ஒரு ரூமில் வச்சு பூட்டலாம்னு சொல்லி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. சண்முகத்தால் தூங்கவே முடியல. அவங்க அப்பாவுக்கு வந்து சூடாமணி கனவுல வந்தாப்பா எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, அவளை வந்து கூப்பிட்டு வந்திருப்பா, இல்லாட்டி அவ்வளோதாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுறாப்பா, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. சரிப்பா நான் பாத்துக்கிறேன்ப்பா, நிம்மதியாக தூங்குப்பா, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி வேகமாக ஒரு பொருள் எடுத்துட்டு மாசம் வந்து வண்டியில வந்து போயிட்டே இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து காட்டுறாங்க. சவுந்தரபாண்டி வந்து அப்படியே வந்து ஊஞ்சல்ல உட்காந்துட்டு இருக்காங்க. மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு, இல்லை நான் எதுக்கு இங்கே இருக்கேனே தெரில. ஃபர்ஸ்ட்டு கோடிக்கணக்கான ரூபா நகையை வந்து நம்ம பத்திரமா வச்சிருந்தோம், நகை போச்சு. கூட பிறந்த அக்காவே நானே மாட்டி விடுற மாதிரி போச்சு, என்ன செய்யறதுனே தெரில, இந்த பாவத்தெல்லாம் நான் எங்கே கொண்டு போய் கழிப்பேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கு. ஐயா தெரிஞ்சுதானே இந்த காரியம்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க அந்த இடத்துல. நம்ம சனி என்னென்ன தெரிஞ்சு பண்ணணும் தெரியாம பண்ணணும், எனக்கு வேதனையா இருக்குல்ல. சண்முகம் வந்து என்னை தூக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சான், கன்னத்துல வந்து அடிச்சான், கீழே தூக்கி போட்டு மிதிச்சான், இது எல்லாத்தையும் என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. சவுந்தரம் பாண்டியனா எவ்வளோ பெரிய கெத்து தெரியுமா?
இப்போ எதுவுமே இல்லாமல் அப்படியே தன்னந்தனியாக வந்து நிற்கிறேன். எனக்கே பார்க்கறதுக்கே பாவமாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும் போது எசக்கி வந்துடுறாங்க. என்ன மாமனாரே எவ்வளோலாம் ட்ராமா வந்து போட்டுக்கிட்டு இருப்ப, ஃபர்ஸ்ட்டு வந்து கை கால் வந்து ஒரு மாதிரியா பண்ணிக்கிட்ட, அதுக்கப்புறம் நகையெல்லாம் வந்து பறி கொடுத்துட்டு இருக்க, அதெல்லாம் 20 கோடிக்கு மேலே இருக்குமாமே, கடைசியில் பார்த்தியா எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லாமல் போச்சு. நீ ஆசைப்பட்ட ஆனால் எதுவுமே உன்னால் அனுபவிக்க முடியாமல் போயிருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ உங்கள் அக்கா சனி அண்ணன் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏய் தேவையில்லாம பேசாத அப்படின்னு சொல்லும்போது, தூங்க வரீங்களா வரலையா, இப்படி என்ன நடு ஜாமத்தில் உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? அத்தை உனக்கு பசிச்சுன்னா நீ சாப்பிட போற, உனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நீ உறங்க போற, இந்த மனுஷனை எது கூட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து வேகமாக முத்துப்பாண்டி வராங்க. அப்பா என்னப்பா ஆச்சு, ஏன்பா புலம்பிக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலான்னு. தூக்கம் வரல, தூக்கம் வரல, எப்படி வர முடியும், எத்தனை வருஷம் பொக்கிஷம் அது என்னை விட்டு போயிடுச்சு, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, என்னை அடிச்சிட்டாங்க, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. கண்ணை மூடினாலே சண்முகம் தான் முன்னாடி வந்து நிற்கிறான், அடிக்கிற மாதிரியே தோணுது, செஞ்ச பாவம் சும்மா விடுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எசக்கியும் நம்ம பாக்கியமும் சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போயிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வேக வேகமாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. சண்முகம் பைக்கில் வரப்போ நிப்பாட்டுறாங்க. சார்வால் எங்கே போறீங்க? நான் சவுந்தரபாண்டியை பார்க்கலான்னு போகிறேன், சவுந்தரபாண்டி கிட்டேருந்து ஒரு இதை எடுத்துகிட்டு வரலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் சார்வால், நீங்கள் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா இந்த ஊருக்கே வந்து விடிவு காலம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன் சார்பால், உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், அதை முத முதல்ல என்கிட்ட வந்து காட்டுவீங்களே, இந்த ஊருக்கே வந்து தீபாவளி தான் சவுந்தரபாண்டியனை வந்து அமுச்சு வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து மாசம் வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பரணி வந்து வராங்க. அவங்க மாமா வந்து எழுப்புறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, சண்முகம் எங்கே போயிருக்காப்புல, எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, தெரியலையம்மா அவன் எங்கே போயிருக்கான்னு, வெளியில் உட்காந்துட்டு இருப்பான்னு நினச்சேன், கனவு வந்துச்சுமா, அந்த கனவு வந்து ஷேர் பண்ண, அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்க. முதல்ல கையை கொடுங்க, மாவீரனை வந்து பெற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போதான் சண்முகத்தை பார்த்தேன், அவர் பார்த்து எப்படி தெரியுமா இருந்துச்சு, அவர் ஏதோ ஒரு பொருளை வச்சுட்டு நம்ம சவுந்தரபாண்டி வீட்டுக்கு தான் போகிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வரலாம் தான் போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்க ரெண்டு பேருக்கு தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. ஒரு பக்கம் பாண்டியம்மா வந்து நிம்மதியாக தூங்கலான்னு இருக்கிறப்ப நைட் டைமில் வந்து வார்டன்ட்டோட உதவியோட அந்த ரூம் சாவியை வந்து வாங்கிட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம சூடாமணியோட அசிஸ்டன்ட் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அவங்களும் வராங்க. பூட்டை வந்து திறந்து விட்டோன்னே மாசா உள்ளே வராங்க. வெள்ளை துணி வச்சு அப்படியே கட்டுறாங்க. கட்டி முடிச்சோன்னே சுற்றி இருக்கிறவங்களாம் அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னல்ல இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கட்டை அவுத்து விட்டாங்க. ஏதாவது அடிக்கிறப்ப சத்தம் போட்டு சவுண்டு வெளியே கேட்டுச்சுன்னு வச்சுக்கேன், வருஷம் வருஷம் உனக்கு இதே மாதிரி தான் பூஜை இருக்கும், பாத்திரம் நடந்துக்க அப்படின்னு சொல்லி திருப்பி இங்கே அட்டை போட்டு அடின்னு அடிக்கிறாங்க. சூடாமணி வந்து மாசம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல கிட்ட வந்தோன்னா அவங்களும் போட்டு கன்னத்தில் அடின்னு அடிக்கிறாங்க. என்ன இல்லை அராஜகம் பண்ணிட்டு இருக்கியா, நான் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க, பார்த்துக்க, இங்கே இருக்கும்போதே இது மாதிரிலாம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து ஜெயிலர் அம்மா வந்துட்டாங்க. இவங்க எல்லாரும் வந்து அரண்டு போயிட்டாங்க. என்ன என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்டோன்னே சூடாமணி கேங்குக்கு ஒன்றும் புரியல. என்னமா செய்யணும், வேகமாக அடிக்க வேண்டியது தானே, சத்தமே கேட்காம வேகமாக அடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அட பாவி, இதுக்கு எட்டே நீதானா அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வேக வேகமாக வந்து போகிறாங்க நம்ம சண்முகம். இன்னொரு பக்கம் திடீர்னு என்னாச்சுன்னு தெரில, சூடாமணி வந்து அப்படியே வந்து கிரவுண்டில் வந்து அசந்து வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அவ்வளோதாங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. ஒன்றுமே புரியல அந்த சீனை பார்த்தோன்னே. பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல, இவளுக்கு என்ன பண்ண பாவமோ, இவ மாட்டுக்கும் போயிட்டா அப்படின்னு சொன்னோன்னே எதுவுமே புரியாம தான் நின்றுட்டு இருக்காங்க சுற்றி இருக்கிறவங்களாம். அப்பன்னு பார்த்து ஜெயிலரம்மா வந்து வராங்க. உடனே வந்து இவங்களை பற்றி அபாண்டமாக பேசுகிறாங்க. உங்களுக்கு வேணா சூடாமணி மேலே மதிப்பு மரியாதை இருக்கலாம், ஆனால் எங்கள் ஊருக்குள்ளே வந்து இவளுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, இவ வந்து புருஷனை விட்டுட்டு அப்படின்னு சொல்லி கண்ட மேனிக்கு சொல்கிறாங்க. வேணாம் பேசாத பேசாதன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல ஜெயிலரம்மா. சொல்கிறத கேட்குறதே இல்லை போல இருக்கு. கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு பாண்டியம்மா வந்து அடின்னு அடிக்கிறாங்க. நீயும் உன் தம்பியும் பண்ண பிரச்சனையெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா அடிக்கிற மாதிரி காட்டி எபிசோடாக முடிச்சிட்டாங்க.